ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, மிகவும் மகிழக்கூடிய செய்தியை கேட்டு நீ சற்று நேரத்தில் முகமலர இருக்கின்றாய். இன்றைய பொன்னான நாளில் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்வை வந்து அடையும். உன்னுடைய வாழ்க்கையின் மதிப்பு என்ன என்று உனக்கே தெரியாமல் இருக்கின்றது. மிக பெரிய மதிப்புள்ள வாழ்க்கையை நீ வாழ்ந்து வருகின்றாய். ஆனால் மதிப்பே இல்லாதது போல உன்னை உணர வைத்திருக்கின்றார்கள். உன்னையே நீ தாழ்வாக நினைக்கும் அளவிற்கு பிறர் உன்னை மட்டம் தட்டி பேசவும் செய்கின்றார்கள். நீ உயர்ந்த நிலையில்தான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய நிலையை தரக்குறைவாக பேசி மட்டம் தட்டுகின்றார்கள். இவர்கள் இருக்கும் வரை உன்னுடைய வாழ்வு இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி நான் உன்னை சற்றும் நிராகரித்து விட மாட்டேன். அவர்களை உன்னுடைய வாழ்விலிருந்து தூர தூக்கி போட நான் ஒரு பொழுதும் தயங்கவும் மாட்டேன். உனக்கு கெடுதல் நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உன் அருகில் நெருங்கி கூட வர முடியாது. அவர்களுடைய எண்ணத்தில் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் உன்னை ஒழித்து கட்ட வேண்டும் என்று. உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறுக்க முடியாமல் பொறாமைப்படுகின்றார்கள். நீ நினைக்கின்றாய் அவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கா நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது என்று. அது தவறு என் குழந்தையே. அவர்களுடைய திட்டம் பலிக்காத அளவிற்கு நீ இறைவனால் காப்பாற்றப்படுகின்றாய் என்று அவர்கள் தெளிவாக புரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா சூழ்நிலையிலும் நீ தப்பித்துக் கொண்டிருக்கின்றாயே என்று, அது எப்படி என்று காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு என் துணை இருக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை போலும். அந்த விஷயத்தில் அவர்கள் உன்மீது பொறாமைப்படத்தான் செய்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அந்த கெட்ட எண்ணங்களும் கெட்ட திட்டங்களும் உன்னிடத்தில் செல்லுபடியாகவில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமான வாழ்க்கை. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை மிகவும் அரிதற்கு அரிதான ஒன்று. ஒழுக்கம், நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு என எல்லாமே உன்னிடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. சோதனை என்ற பேரில் நீ சந்தித்த கஷ்டங்களுக்கு அளவில்லை. ஆனால் உண்மையும் தர்மமும் நேர்மையும் ஒரு பொழுதும் விழுந்து விடாது. பொய் அதிக நாள் வாழ முடியாது. உண்மைதான் நெடுநாள் வாழக்கூடியது. அதுதான் வரலாற்றிலும் இடம் பிடிக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மையான பக்திக்கும் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் நிச்சயம் பரிசு கிடைக்கும்.
நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் செல்வமும் பேரும் புகழும் உன் வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும். உன்னை திட்டி தீர்த்தவர்கள் எல்லாம் உன்னை பாராட்டக்கூடிய நிலை வரும். என் அன்பு குழந்தையே, கெட்ட காலமும் கெட்ட நேரமும் சூழ்ந்திருந்ததால் துன்பத்தின் பிடியில் சிக்கி தவித்தாய். இனி நல்ல காலமும் நல்ல நேரமும் வந்திருப்பதால் இன்பத்தின் பிடியிலிருந்து சிறிதும் விலக மாட்டாய். உன்னுடைய வாழ்வில் நீ என் மீது கொண்டிருக்கின்ற இந்த உண்மையான பக்தி என்பது உன் வாழ்வின் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடியது. உன்னை சுற்றி என்னென்ன நடக்கின்றது என்பதை கவனிப்பதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பாதுகாப்பை கொடுப்பதற்காகவும் உன்னுடைய நலனை பேணி பாதுகாப்பதற்காகவும் ஆரோக்கியத்தையும் ஆசியையும் வழங்கி உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து காண்பிக்கவும் இந்த முருகன் உனக்கு பக்கபலமாக துணையாக என்றென்றும் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.